இப்போ ஐயா சவுக்கு சங்கர் அவர்கள் இந்த பெண் காவலர்களை பற்றி பேசியது வந்து தேவையில்லாத விஷயம், தேவையற்றது. இது என்னத்துக்கு பேசியிருக்கணும்? அப்படியே பெண் காவலரை பற்றி நீங்கள் பேச வேண்டிய அவசியம் என்ன? எந்த பெண் போலீஸாவது வந்து உங்ககிட்ட நாங்கள் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கோம், எங்களை இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்கன்ட்டு உங்ககிட்ட யாராவது கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு சொல்லும்போது இவரே யோகத்தின் அடிப்படையில் இந்த பெண் போலீஸுக்கும் அந்த ஆம்பளை போலீஸுக்கும் தொடர்பு அப்படின்ட்டு இவரே பேசுகிறது அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, தவிர்க்கப்பட வேண்டியது. அண்ணன் சவுக்கு சங்கர் அவர்கள் இது வந்து தேவையில்லாத வேலையை பண்ணிட்டார். அதனால் வந்து இப்போ அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மற்றபடி இவர் கஞ்சா வச்சுருந்தார், அதை வச்சுருந்தார், இதை வச்சுருந்தார் அப்படின்றது யாரும் போய் பார்க்கல. பல பேர் பல விதமாக பேசுகிறாங்க. சவுக்கு சங்கர் காரில் கஞ்சாலாம் இல்லைப்பா, போலீஸே வச்சு நாடகம் ஆடுது, போலீஸே வந்து அவர் மேலே கஞ்சா வழக்கு சுமத்துறதுக்கு திட்டம் போடுறாங்க அப்படின்ட்டு ஒரு சிலர் பேசுகிறாங்க. இன்னும் ஒரு சிலர் அந்த ஆள் பேசுகிறத பார்த்தாவே தெரியுதுப்பா, அவன் கஞ்சா போடுற மாதிரி இருக்கிறான் அப்படின்ட்டு சவுக்கு சங்கர் மேலே குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் ஆளுங்கட்சியை எதிர்த்தா சும்மா விடுவாங்களா, அவனை என்ன பண்ணுறாங்களா பாரு, உண்டு இல்லைன்னு ஆக்குறாங்க அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு ஆட்சியில் நடக்கும் குற்றச்சாட்டுகளை சுட்டி காட்டுவது வலையொலியின் கடமை. வலையொலி மட்டுமல்ல, ஊடகங்களின் கடமை. காரில் சவுக்கு சங்கர் கஞ்சா வச்சுருந்தாரா அப்படின்றது 3 பேருக்கு மட்டும்தாங்க தெரியும். யார் யார் அப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்று போலீஸ்காரங்களுக்கு தெரியும், சவுக்கு சங்கர் உண்மையாகவே காரில் கஞ்சா வச்சுருந்தாரா அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். இன்னொன்று சவுக்கு சங்கருக்கு தெரியும், கஞ்சாவை நாம் காரில் வச்சுருந்தோமா இல்லையா அப்படின்றது அவர் வாயை திறந்தால் கண்டிப்பாக உண்மை வெளியே வரும். ரெண்டாவது. மூணாவது அந்த கடவுளுக்கு தெரியும். அதை வந்து அந்த காலத்தில் கண்ணதாசன் பாடிட்டு போயிட்டார் பாட்டு, அரங்கத்தில் வராத அவன் சாட்சி அப்படின்ட்டு. அந்த கடவுள் வந்து மேடையில் கோர்ட்டில் சொல்ல போகிறதில்ல, அந்த கடவுளுக்கு தெரியும். 3 பேருக்கு தான் உண்மையாகவே சவுக்கு சங்கர் காரில் கஞ்சா வச்சுருந்தாரா இல்லையா அப்படின்றது தெரியும். மற்றபடி சவுக்கு சங்கர் இந்த காவலர்களை பற்றி பேசிய விஷயம் வந்து தவிர்க்கப்பட வேண்டியது, ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனை வரும். என்ன தான் அதிகாரிகளாக இருந்தாலும் அவங்களுக்கும் குடும்பம் இருக்குது. இது வந்து நடந்ததோ நடக்கலையோ அது நமக்கு தெரியாது அப்படின்னு சொல்லும்போது நாம் ஒரு யூகத்தின் அடிப்படையில் நம்மளுடைய தனிப்பட்ட கருத்தை சொல்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, காவலர்களுக்கும் குடும்பம் இருக்குது. அந்த குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனை வரும், கணவன் மனைவி கிட்ட எவ்வளோ ஒரு சண்டை சச்சரவுகள் வரும் அப்படின்றது நம்ம ஃபேமிலி மேனுக்கு வந்து நல்லாவே தெரியும். அப்படின்னு சொல்லும்போது சவுக்கு சங்கர் அவர்கள் இந்த காவலர்களை பற்றி பேசிய வார்த்தை அது வந்து செய்திருக்கக்கூடாது. அவர் வந்து இந்த வார்த்தைகளை வந்து அவர் தவிர்த்திருக்க வேண்டும் அப்படின்றதான் என்னுடைய கருத்து. நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.